வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, நாங்கள் நினைக்கிற இடத்துக்கு ஒரு பெண்ணை அழைக்கிறக்கூடிய மந்திரம்தான். ஓம் காளி காளி கமண்டலக்குரளி மம்மக்கா தேவி மலையாள பகவதி ஆரை வராகி வாடி வாடி மாறன் பன்னிரு வராகி மாயாவராகி நான் நினைத்தால் இன்னாள் மகள் இன்னாள் நித்திரை கண்ணில் பாய்ந்து தட்டி தட்டி எழுப்படி வராகி சிவவராகி அம்மா வாவா சிவகுரளி விடாதே சீக்கிரம் சீக்கிரம் அவள் கதவை திறந்து மயிரை பிடித்து இழு இழு வீரசக்தி வீரமோகினி காட்டிற்குள் போய் கல்மலை சுற்றி சீக்கிரம் நான் சொல்லும் இடத்தில் நிற்க நிற்கவே சிவாகா. இதான் இந்த மந்திரம். இதுக்குரிய முறை வந்து பிள்ளையாருக்கு இடது பக்கத்தில் ஒரு மடை வச்சு, முருகனுக்கு வலது பக்கத்தில் ஒரு மடை வச்சு, நடுவில் நெல் பரவி, இந்த நெல் பரவின இடத்துல மந்திர உருக்குடுத்து 28, அதுக்கு மேலே கும்பம் வைக்கணும். கும்பம் வச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து நரசிங்கருக்கு ஒரு மடை வைக்கணும் இடது பக்கம், வீரபத்திரருக்கு ஒரு மடை வைக்கணும் வலது பக்கம், காளிக்கு நடுவில் ஒரு மடை வைக்கணும். காளிக்கு வைக்கிற மடைக்கு முன்னால் மோகினிக்கு ஒரு மடையும் குரலிக்கு ஒரு மடையும் வைக்கணும். இதுக்கு வந்து காஞ்சிரம் கம்பும் கம்பளி கயிறும் நாம் யாரை அழைக்க போகிறோமோ அவைன்ற காலடி மண்ணும் எடுத்து மூன்றையும் இந்த மந்திர உரு கொடுக்கணும். 1008 உருக்கணும். இந்த மூன்றையும் சேர்த்து வச்சு 1008 உரு கொடுத்துட்டு காஞ்சிரங்கம்பில் கம்பளி கயிற்றால் சுற்றி மந்திர உரு கொடுக்கணும். மந்திர உரு கொடுத்துட்டு வந்து இந்த மூண்டையும் கொண்டு நாங்கள் எந்த இடத்துக்கு அழைக்கணுமோ அவ்விடத்துல வச்சுட்டு உரு கொடுக்க அந்த பெண் உரு கொடுக்குற இடத்துக்கு தேடி வருவாங்களே.